வணக்கம். திருப்பூர் மாவட்டத்தில் கருடன் அரசியல் மற்றும் புலனாய்வு மாத இதழ் பத்திரிகையின் 60ஆம் ஆண்டு வெள்ளி விழா திருப்பூர் தெற்கு லோட்டரி கிளப் மஹாலில் நடைபெற்றது. இவ்விழாவில் லோட்டஸ் கண் மருத்துவமனை மூலம் பொதுமக்களுக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் இலவசமாக கண் பரிசோதனை முகாம் நடைபெற்றது. விழாவில் கலந்து கொண்ட பத்திரிகை ஆசிரியர்கள், இணை ஆசிரியர்கள் மற்றும் மாவட்ட செய்தியாளர்கள் அனைவருக்கும் கருடன் பத்திரிகை ஆசிரியர் ரமேஷ் அவர்கள் தலைமையில் பொன்னாடை அணிவித்து விருதுகள் வழங்கப்பட்டது.
நிருபர்களுக்கும் மிக்க நன்றி. ஒரு குட்டி கவிதை ஒன்று திரு என் கருடன் ரமேஷ் அவர்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். சரிந்து விழுகின்ற சாமானியர் அல்லர் இவர். சரிந்து விழுகின்ற சாமானியர் அல்லர் இவர். சரித்திரம் படைக்கின்ற சாதனையாளர். சரிந்து விழுகின்ற சாமானியர் அல்லர் இவர். சரித்திரம் படைக்கின்ற சாதனையாளர். தோல்வியை சந்திக்காத மனிதர் இல்லை. தோல்வியை சந்திக்காத மனிதர் இல்லை. எனினும் அதை வெற்றிகளாக முடிக்கும் விந்தை மனிதர் இவர். தோல்விகளை சந்திக்காத மனிதர் இல்லை. தோல்விகளை சந்திக்காத.